உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பன போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்து உதித்தவரும் கருணைக்கண் படைத்த கல்வியின் யோகம் பெற்ற மிகவும் கர்ணன் மகாராஜா வம்சத்தில் உதித்தவருமாகிய சிம்மத்தில் உதித்த மகா சிகரங்களே, மகா அதிர்ஷ்டசாலிகளே, உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாகத்தில் இருந்தவர்களாக சரி, நீங்கள் அனைவரும் மகா பாக்கியசாலிகளும் மகா யோகிசாலிகளும் மகா அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கின்றன. அதனால தான் சிம்மத்தில் ஒரு குழந்தை பிறப்பது யோகம் என்பேன். முப்பிறவி செய்த நல்ல கர்மாவை போது இப்பிறவியில் ஒரு குழந்தை அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய சம்பாத்திய கிரகமான சூரிய பகவான் வீட்டில் வருவது மிகவும் விசேஷ தன யோகம். பூர்வீக நல்ல பாட்டனார் பாட்டிகளின் நல்ல கர்மாக்களை அனுபவிக்க பிறந்தவர்கள், பூர்வீகத்தை கட்டி காப்பவர்கள், உலக புகழ் கொண்டு செல்பவர்கள், குடும்ப பெருமையை குலப்பெருமையை உலகுக்கு பறைசாட்டுபவர்கள் தான் இந்த சிம்மராசியில் உதித்த மகா சிகரங்கள் என்று கூறலாம். அதனால் தான் இவர்களை சிகரம் என்று சொல்ல மிகப்பெரிய உயர்ந்த பர்வத மலைக்கு ஒப்பா இருக்கிறார்கள் இந்த சிம்மராசியில் பிறந்த மகா சிகரங்களும் மகா யோகஸ்தாலிகளும். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு ஸ்ரீ ராமதேவர் சித்தர் மிகவும் பிறந்திருக்கிறார். மிகவும் யோகமான நட்சத்திரம் பூரம். அம்பிகை உமையவள் சக்தி தேவி அவதாரம் செய்த மகம் சிம்ம வாகினியான மகம் சிம்மராசியில் அவதாரம் செய்தால் நீங்கள் எதிரியை பந்தாடி கலங்கடிக்கும் எல்லாமையாக்கும் நிர்மூலமாக்கும் யோகம் பெற்றவர்கள். சிவத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை, சிம்மத்திற்கு மிஞ்சிய நவ கிரகமும் இல்லை. ஒளியின் நாயகன் சூரிய பகவான் அனுக்கிரகம் இருந்தால்தான் இந்த உலகத்திற்கு இருள் என்ற பாதை நீரி ஒளி என்ற வாழ்க்கை அமைய முடியும். அந்த வகையில் ஒளிக்கு ஆதார கிரகமான சூரிய பகவான் இல்லை என்றால் உலகம் இல்லை. அந்த வகையில் இந்த சிம்மராசிக்காரர் ஒரு வீட்டில் இருப்பது, ஒரு நாட்டில் இருப்பது, ஏன் உலகத்தில் இருப்பது யோகம் என்பேன். அவர்கள் ஆலமரம் விழுதை போல் வளர்ந்து மற்றவர்கள் தன்னுள் வைத்து அரவணைத்து அன்பாய் பாதுகாத்து பராமரிக்கும் மிக பெரும் ராஜாதி ராஜ சக்கரவர்த்தியா வாழும் ராஜயோகம் கொண்டவர்கள் தான் இந்த சிம்மராசியில் குறித்த மகா சிகரங்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் கடந்த 2.5-3 வருட காலங்களில் ஏறி உள்ள சனி உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தாக்கத்துக்கு மிகப்பெரிய களங்கத்தையும் கொடுத்து உங்களுக்கு கலங்கடிக்கப்பட்டு விட்டார். கடந்த 6 மாத காலமாக உங்கள் வாழ்க்கையில் சொல்லன்னா பிரச்சனையும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் நடக்கும் 28 நாட்களாக வரும் சனியின் வக்ர பயிற்சி, திருக்கணித பஞ்சாங்கத்தின் வக்ர பயிற்சி இன்னும் டிசம்பர் 23 வரை இன்னும் 104 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜாங்க தனயோகமும் மிகப்பெரிய ராஜயோகமும் கிடைக்கப் போகின்றது. இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் இழந்ததை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய ராஜ்ய யோகம் பெற்றவர்களாக, மிகப்பெரிய சர்வாங்க மிகப்பெரிய ராஜா யோகம் பெற்றவர்களாக இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரர்கள் வளம் பெறப்போறாங்க. ஏனெனில் இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கும் இந்த வக்கர சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய பத்திரமாத்து தங்கமாக மாறப்போகிறது. ஏனெனில் பொதுவாகவே காலபுருஷனுக்கு 9 கூடிய சனி உங்கள் ராசிக்கு 6 என்ற ரண ருண ரோகஸ்தானியாபதியா வந்து அவர் கடந்த 28 நாட்களாக உங்கள் 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மறைமுகஸ்தானத்தில் மறைந்து விட்டார். கெட்டவன் கெட்டடில் கெட்டிடில் ராஜயோகம் என்ற விதியின்படி குரு பகவான், அந்த குரு பகவானே உச்சம் பெற்றவர். அவரும் 8 கூடிய 12 மறைந்து அந்த சனீஸ்வர பகவானை பார்க்கின்றார். மிகவும் தனயோகம். இந்த 100 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம், மாலை மரியாதை யோகம், மிகப்பெரிய பவர்ஃபுல் மந்திரி போன்ற மிகப்பெரிய ஹாலடி ஐஸ்வர்யம் கிடைக்கப் போகின்றது. உங்களுடைய வாழ்க்கையில் கடன், வழக்கு, வம்பு, கோர்ட் கேஸ் எல்லாம் உங்கள் தீர்வுக்கு இந்த டிசம்பர் 23க்குள் வரப்போகின்றது. கடன் அறவே இல்லாமல் அழிய போகின்றது. ஏனெனில் சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் பெற்றவராய் மாறப்போகின்றார். அவர் 8ஆம் வீட்டில் மறைந்து மறைமுக வழி வருமானம், லாட்டரி வருமானம், உயில் வருமானம், இன்சூரன்ஸ் வருமானம், புதையல் வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம் என்று சொல்லக்கூடிய பல நாள் வருமானத்தை ஒரு நாள் சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய தனயோகத்தை இந்த 100 நாட்களில் கொடுக்கின்றார். இந்த 100 நாட்களில் வருமானம் உங்களுக்கு பல தலைமுறைக்கும் சேரப்போகின்றது. அந்த வகையில் தனவரு பெற்ற சனீஸ்வர பகவானை உச்சம் பெற்ற குரு வருவது மெகா துணையோகம், மெகா பால்பக்கு யோகம். அக்டோபர் 29 8ஆம் தேதியிலிருந்து வரும் அதிசார குரு பயிற்சியும் உங்கள் சனீஸ்வர பகவானை பார்க்கும் பொழுது எட்டில் உள்ள சனி, மறைந்த சனி நிறைந்த தனத்தை கொடுக்க சனி கொடுக்க எவன் தடுப்பார் என்ற விதியின்படி குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் உச்சக்குரு சனீஸ்வர பகவான் எட்டில் பார்க்கும்போது எதிர்பாராத தனவரவு லாட்டரி வருமானத்தை அளிக்கப் போகின்றது. உங்களுக்கு அனாமத்தாக பணம் கட்டுக்கட்டாக பல வழிகளில் கிடைக்கப்படும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த டிசம்பர் 20 பொன்னாபரண யோகமும் மண்ணாபரண யோகமும் புதையல் யோகமும் கிடைத்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்தில் நிரூபிக்கக்கூடிய காலகட்டத்தில் பானுமைந்தன் சனீஸ்வரன் செய்கின்றார். ஏனெனில் பொதுவாகவே பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் எந்த ஒரு ஜாகத்திலும் கடகம் மகரம், கடகம் என்று சொல்ல நண்டு ராசியிலிருந்து மகரம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு ராசிக்கு அமையும் காலங்களில் எல்லாம் மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று சொல்லக்கூடிய நண்டு ராசி ஆறு ராசிக்குள் அமைந்து இவர் சந்திர கேந்திரத்தில் அமைந்து ராகும் கேந்திரத்தில் நடந்து இந்த ராகு திசையும் நடந்து இந்த குருபகவான் பார்வையும் இந்த சனீஸ்வர பகவான் பெற்றார். இந்த சனி திசையில் இந்த காலங்களில் இந்த சனி பகவானால் இவர்கள் மிகப்பெரிய எண்ணிய ராஜயோகம் பெற்று விடுவார்கள். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சிறப்பா சிலுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய குடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவிந்திட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல கேந்திரத்தில் உள்ள ராகுவும் எட்டாம் இடத்துல மறைந்த ஆறு கூடிய சனீஸ்வர பகவான் நிறைந்த தனத்தை கொடுத்து மறைந்த வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தனபரவு பொருள் பரவு குபேர யோகம் பெற்று குபேர துல்லிய ராஜ யோகம் பெற்று 100 நாட்களில் மிதமிஞ்சி செல்வாக்கு யோகம் படைத்தவராய் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வலம் வரப்போறாங்க. இந்த வக்ரச்சனியுடைய எட்டாம் வீட்டில் உள்ள வக்ரச்சனி அவருடைய மூன்றாவது விசேஷ 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ரிதமனையை பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர பகவான் சிம்மத்திற்கு 10 கூடிய ஜீவனாதிபதியாக இருப்பதனாலும் சனிக்கு நண்பர் என்பதாலும் 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கலைத்துறையில் நீங்க கலைத்தாயின் தவறு சினிமா துறையில் கொடிகட்டி பறப்பீங்க. பெண்களால் மிகப்பெரிய ஆதரவு, பெரும் பொருள் திரட்ட போறீங்க. மனைவழி ஆதாயம் கிடைக்க போகுது. ஒரு பெண் நண்பர், ஆண்களுக்கு பெண் நண்பர்களால் மிகப்பெரிய ஆதாயமும் பல வழிகளில் பணப்பிறக்கமும் கிடைக்கப் போகின்றது. மிகப்பெரிய லட்சுமி கடாட்சத்தினால் உங்களுக்கு ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரா மாற போறீங்க. உங்களுடைய காலபுருஷனுக்கு 10 கூடிய சனி 10ஆம் வீட்டை காலபுருஷனுக்கு அந்த ரெண்டாம் வீட்டை பார்க்குவது தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு குறைவில்லை. எந்த வகையிலும் உங்கள் வாழ்க்கையில் இன்னல்கள் தீர்ந்து சிக்கல்கள் தீர்ந்து மிகப்பெரிய ராஜாங்க மாலை மரியாதை இந்த காலகட்ட 100 நாட்களில் சிம்மராசிக்கு கிடைக்கப் போகின்றது. அவருடைய விசேஷ தனப்பார்வை. சிம்மராசிக்கு இரண்டாம் இட கன்னிகாமனையை பார்க்கும் பொழுது கன்னிகாமனைய புதன் பகவான் சனிக்கு நட்பல்லவா? அந்த வக்ரச்சனி புதன் பகவான் பார்க்கும் பொழுது இந்த காட்டை பணபரவு தண்ணீர் போல் பம்பரம் போல் சுழன்று பல வழிகளில் உங்களுக்கு கட்டுக்கட்டாய் வரக்கூடிய நேரமும், இந்த காலங்களில் பீரோல் நீங்கள் பணத்தை அடுக்கி அழகு பார்க்கும் நேரமும், புது விதமான சொத்து சுகத்தை வாங்கக்கூடிய நேரத்தையும் 100 நாட்கள் நீங்கள் பெற போறீங்க. ஏனெனில் இந்த காலகட்டங்கள் தான் அதிசார குரு பேச்சும் நடக்கிறது. இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் என்று சொல்லக்கூடிய அந்த 90 நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மறக்க முடியாத நாட்களும் மிகவும் யோகமான காலங்களும் அதிசார அதியோகம் பெற்றவர்களுக்கு தாய் இந்த காலபுருஷனுக்கு சனி பகவானும் குரு பகவான் நடக்கும் காலங்களில் இந்த 90 நாட்களில் நீங்கள் மிகப்பெரிய உச்சத்திற்கு செல்ல போறீங்க. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த காலபுருஷனுக்கு சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் குரு பகவான் பார்ப்பதினால் மிகப்பெரிய அரசியலில் உங்களுக்கு நிகர் யார் என்று சொல்லும் அளவுக்கு அரசியலில் மிகப்பெரிய ராஜ கூட்டத்துக்கு தலைவனாயிருக்கும் ராஜயோகமும், தொழில் ஸ்தானத்தில் மிகப்பெரிய உயரமான பிம்பத்திற்கு செல்லக்கூடிய தனயோகம் பணயோகத்தையும் இந்த சனி பகவான குரு பகவான உங்கள் வாழ்க்கை கொடுக்க ஆயத்தமாகி விட்டார்கள். மேலும் இந்த சனீஸ்வர பகவானை நீங்கள் இந்த காலகட்டங்களில் யோகமா பயன்படுத்திக்கும் போது யோகம் பல கிஷ்டும். அவருடைய 10வது விசேஷ பார்வை உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பார்க்கும். எழுதி வைத்துக்கொள். வக்கரச்சனியின் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லாத இரட்டை ஆண் குழந்தை கிடைக்கக்கூடிய ராஜயோகமும் கருத்தரித்தல் யோகமும் கணவன்மனைக்கு அந்நுனியம் தம்பூத்தியமும் இந்த சனி வக்ர பயிற்சியால் சிம்மராசி கிடைக்கப் போகிறது. மேலும் குலதெய்வத்தின் குருவர்னால் உங்களுக்கு மூதாதையர் சொத்து சுகம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பல வழிகள் நிதி திரட்டக்கூடிய யோகமும் லாட்ரி யோகமும் இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்கு அடிக்கப் போகிறது. ஏற்கனவே நீங்கள் சொத்து சுகத்தை வாங்கி போட்டிருந்தால் அது லட்சங்களை வாங்கிவிட கோடிகளை மிதக்கக்கூடிய ராஜயோகம் வரப்போகிறது. ஏனெனில் குபேர துல்லிய ராஜயோகம் விட்ட ராகு உங்களுக்கு மிதமிஞ்ச செல்வாக்கு யோகத்தை படுத்த அந்த காலகட்டங்களில் ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் திருநள்ளாறு கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் சனீஸ்வரர் தனி பிரீதி ஸ்தலம் என்று அழைக்கப்படும் காரைக்கால் அருகிலுள்ள திருநள்ளாறு கஷேத்திரம் ஒரு சனிக்கிழமை சென்று கருங்குவளை மலர்களாய் என் அப்பன் பானுமேந்திரன் நீங்க மனதார வழிபட்டு துதித்து இந்த அவரை நல்லெண்ணெய் தீபமிட்டு 22 தீபம் விட்டு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் விட்டு வழிபட்டு பானுமேந்திரன் நீங்கள் முடிந்தால் அவரை மனதார் நெஞ்சுக்கு நேராக நின்று சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் உங்க மனவை தருள்வாய், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் உங்க மனவை தருள்வாய், சச்சரவின்றே சாகா நீரில் சச்சரவின்றே சாகா நேரே இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று நீங்கள் மனதாரை பானுமைந்தனை நீங்கள் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று வழிபட்டு வரும்பொழுது உங்க வாழ்க்கையில் வசந்த வாசல் அடித்து குபேர தனயோகம் அடித்து துல்லிய ராஜயோகம் கிடைத்து ஆறடிமை ஐஸ்வர்யம் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவா இந்த டிசம்பர் 23க்குள் வக்கர சொன்னால் சிம்ம ராசிக்காரர் வருவதே உண்மை. இது யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. இப்படி ஒரு உச்சக்குருவின் பார்வை வக்கரச்சனிக்கு பெறுவது அதீத தனயோகத்தை கொடுக்கும், ஆச்சரியமான செல்வாக்கு கொடுக்கும். 100 ரூபாய் நீங்கள் ஆசைப்பட்ட சகோதரனுக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும். 10,000 ரூபாய் திட்டம் போட்டவனுக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைக்கும். அந்த வகை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் பெற்று மிகப்பெரிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்கப் போகிறது. அரசியல் ஏற்கனவே சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கு மிகப்பெரிய மாலை மரியாதை யோகமும் ராஜயோக கூட்டத்திற்கு தலைவனாய் இருக்கும். தலைவிருத்தி பெரிய யோகம் படைத்து இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த 100 நாட்களில் மிகப்பெரிய ஹாலாய் வந்து அனைவருக்கும் திறந்த பிரமுகராய் VVIP லிஸ்டில் வந்து மிகப்பெரிய யோகம் படைத்தவராய் மாறப்போறீங்க. மிகப்பெரிய நிதி படைத்தவராய், தனயோகம் பெற்றவராய், அரசியல் நிசப்தம் பெற்றவராய், பலருக்கும் தலைவனாகவும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராய் இந்த சிம்மராசிக்காரர்கள் 100 நாட்களுக்கு வந்து மிகப்பெரிய ராஜாவா வருவது உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. இப்படி ஒரு நிகழ்வு இனிமே நடப்பது 36 வருடத்துக்கு ஒரு முறை தான் இதை மாதிரி ஒரு நல்ல நிகழ்வு வரும். சகோதர சகோதரர்களே, இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி புதிய முயற்சிகளை மேலோக்குங்கள், உங்கள் எண்ணங்களை வளப்படுத்துங்கள், புதிய தொழிலை நீங்கள் கண்டுபிடித்து செயல்படுத்துங்கள், எண்ணங்களை துரிதப்படுத்துங்கள், சோம்பேறியா இராதிருங்கள். நீங்கள் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து விழித்து நீங்கள் முருகப்பெருமானை துதித்து உங்கள் காலை கடனை தீர்த்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் முயற்சியை பலப்படுத்தும் பொழுது உங்கள் முயற்சி உயர்ந்த ஸ்தானத்துக்கு சென்று வாழ்வி உச்சத்தை அடைந்து மிகப்பெரிய உன்னத ராஜயோகத்தை பெற்று தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் மிகப்பெரிய சாதனை படைத்தவராய், சமூகத்திற்கு மிக அந்தஸ்து பெற்றவராய், மாலை மரியாதை யோகம் பெற்றவராய், மிகவும் திண்ணிய மதிப்புமிக்க மாபெரும் மனிதராக, மிக பெரும் யோகம் பெற்றவராக, சாதனை சக்கரவர்த்தியாக டிசம்பர் 23க்குள் இந்த வக்கரச்சனியால் சிம்மராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.